அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு என்பது சர்வ சாதாரணமான விஷயம். அதிலும் குறிப்பாக அங்குள்ள இண்டியானா மாநிலத்தில் கடந்த செவ்வாய் அன்று நடந்த ஒரு சம்பவம் உலகையே அதிரச் செய்து இருக்கிறது. பிரதான சாலையில முன்னால் சென்ற கார் மீது பின்னால் வந்த கார் மோதிவிட்டது. அந்த கார்ல இருந்து இறங்கி வந்த காவின் தசோர் என்பவர் பின்னால் வந்த கார்காரரை கண்டித்துள்ளார். அப்போது காவின் தசோர் கையில் துப்பாக்கி வைத்திருந்ததோடு மட்டுமில்லாமல் பின்னால் வந்த காரின் கதவை ஆவேசமாக தட்டி உரக்க கத்தினார். இதனால் பயந்து போன காரின் உள்ளே இருந்த நபர் திடீரென அவர் வைத்திருந்த துப்பாக்கியால் காவின் தசோரை நோக்கி பட் பட் என 3 முறை சுட்டுவிட்டார். இதில் கீழே விழுந்த காவின் தசோர் பரிதாபமாக உயிரிழந்தார். அவர் இந்தியாவை சேர்ந்தவர், ஆக்ராவில் வசிப்பவர் என தெரிய வந்து உள்ளது. அவருக்கு சமீபத்தில்தான் திருமணம் நடந்தது. கடந்த ஜூன் 29ஆம் தேதி மெக்சிகோவை சேர்ந்த பெண்ணை மணம் முடித்தார். இந்தியானாவில் வசித்து வரும் அவர் மனைவியுடன் காரில் சென்றபோதே இந்த துயர சம்பவம் நடந்தது. அது பற்றிய வீடியோ வலைதளத்தில் வெளியாகி கார் ஓட்டுநர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது.